சீமானின் புதிய சின்னம் இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு தான். எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு இணையதள பக்கத்துல இருந்து வெளியானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இணையத்துல மிக வைரலாக பரவி வருகிறது. ஆனால் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னம் அப்படிங்கிற அளவிற்கு அவருடைய நிலையாகிவிட்டது. அதற்கான காரணம் அவர் உண்மையும் நேர்மையுமாக இருக்கிறார். அவரது அரசியல் மக்களிடம் வெகு விரைவாக போய் சேர்கிறது. அது மட்டும் கிடையாது, சேரக்கூடிய அந்த அரசியல்ங்கிறது அவர்களையும் அரசியல் படுத்துகிறது. இத்தனை ஆண்டு காலம் நாம் அடிமையா இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர வைக்கிறது. அந்த அரசியல் தான் தமிழ் தேச அரசியல். அந்த கருத்தியல் சென்றடையும் போது திராவிடம் என்ற அந்த தீதுக்கு பொறுக்காமல் பல வேலைகளை பார்த்துட்டு வராங்க. அதில் முதன்மையான வேலை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வளரவே கூடாது, அவரை எப்படியாவது வீழ்த்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த சின்னத்தை புடுங்கக்கூடிய ஒரு வேலை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களது கிளைக்கழகமாக வைத்து கொண்டிருக்கிற ஏதாவது ஒரு தெலுங்கு நண்பர்களை வைத்து இந்த வேலையை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் நம்ம எல்லாருமே கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் சீமான் அவருடைய சின்னம் என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அவர்களுக்குன்னு ஒரு சின்னம் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மைக்கு சின்னம் அவங்க பயன்படுத்தி இருந்த நிகழ்வு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ புதிய சின்னமாக வந்து பார்த்தீங்கன்னா படகு சின்னம் அல்லது வேறு ஒரு சின்னம், அதாவது அந்த வேறு ஒருங்கிறது அண்ணன் சீமான் அவர்களால் வந்து வரையப்பட்ட அந்த விவசாய சின்னமாக இருக்கும். விவசாய சின்னம் ஏற்கனவே மாறி போகிற நிகழ்வுலாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சீமான் அவர்கள் கைப்பட வரைந்து அனுப்பியிருக்கிற ஒரு சின்னம் இருக்கு. அப்ப இதுல தான் ஏதாவது ஒன்று இருதா இருக்கும். ஆனால் உறுதியான தகவல் அப்படிங்கிறது இதுவரைக்கும் வெளிவரல. ஆனால் சமீபத்திய தகவல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை பார்க்கும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்திருக்காங்க. இந்த தகவல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவலாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இந்த படகு சின்னம் அப்படிங்கிறது கூட ஒரு சிறப்பான சின்னம் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆசை என்னவோ அதே நேரத்தில் தமிழக மக்களுக்கான ஒரு விடிவெள்ளி சின்னமாகத்தான் அது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயம் அது விவசாய சின்னமாக இருந்தால் கூடுதல் மகிழ்வு.